மேச ராசி அன்பர்களுக்கு, அதாவது நீங்க செவ்வாய் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, சரராசி உங்களுடைய ராசி. இந்த ராசிக்கு கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5ஆம் பாவாதிபதி suryan. வைராகியம் கொண்டவங்க நீங்க. வாழ்க்கையில கடின உழைப்பால பெரிய இலக்கை அடையக்கூடிய எல்லா திறமை ஆற்றலும் உங்ககிட்ட இருந்தும் உங்களுடைய திறமைக்குரிய அந்த வாய்ப்புகள் நெருங்கி வந்து எல்லாமே முடிக்கிற தருணத்தில் இருந்து உங்களால முடிக்க முடியாத அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சு நின்னவங்களுக்கு இது ஒரு மாபெரும் திருப்பம். அதிர்ஷ்டம்ன்றது ஒரே செகண்ட்ல சேஞ்ச் ஆகிற ஒரு விஷயம்தான். அதே போலதான் இப்படி 5 கிரகங்களும் உங்களுடைய பஞ்சமாதிபதி, உங்களுடைய அதாவது உங்களுடைய ராசிக்கு பஞ்சமாதிபதியும் பிளஸ் 3 6ஆம் வீட்டிற்கு அதிபதி budhan பகவானும், நான் 3 6க்கு அதிபதி 12ஆம் பாவத்தில் மறைவது மிகச்சிறந்த அமைப்பு. அடுத்தது 12ஆம் பாவத்தில் உங்களுடைய லாபஸ்தானாதிபதியும் பிளஸ் 10ஆம் வீட்டிற்கு அதிபதியும், தொழில் சம்பந்தப்பட்ட இடத்திற்கு அதிபதியும் லாப சம்பந்தப்பட்ட இடத்திற்கு அதிபதியும் இணைவது. இவர்களுடன் சுக்கிர பகவான் உங்களுடைய தனஸ்தானம் பிளஸ் 7ஆம் பாவம். இதுல பாத்தீங்கன்னா இது 5 கிரக சேர்க்கைன்றதை விட இது 6 கிரகங்களினுடைய தொடர்புடைய அமைப்பு. ஏன்னா இதுல குரு பகவானும் கனெக்ட் ஆகிறாரு. எப்படின்னா இந்த குரு பகவான் வீட்டில் சுக்கிர பகவான், sukiran பகவான் வீட்டில் குரு பகவான், இந்த கனெக்டிங்கும் பாத்தீங்கன்னா இது 6 கிரகங்களுடைய தொடர்பு உருவாகும். அப்போ ஒரு மனிதனுக்கு இந்த காலகட்டங்களில் சில விஷயங்கள் ரொம்ப நாளா நான் எடுக்கிற முயற்சி, இந்த விஷயத்திற்காக தடப்பட்ட சில முக்கிய வேலைப்பாடுகளை முடிக்கக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். அது மட்டும் இல்ல, நான் போகாத கோயில் இல்ல, கும்பிடாத தெய்வம் இல்ல, புத்திரபாகியம் எனக்கு கிடைக்கல நினைக்கிற ஃபர்ஸ்ட் மேஷராசி என்பர்களுக்கு உங்களுடைய சூரிய பகவான் பஞ்சமாதிபதி உங்களுடைய அந்த பஞ்சமஸ்தானத்திற்கு அதிபதியாகப்பட்டவர் குடும்பஸ்தானத்தினுடன், அதாவது சூரிய பகவான் சுக்கிர பகவானுடன் இணைகிறார். மனைவி சம்பந்தப்பட்ட 7ஆம் பாவாதிபதியுடனும் அந்த சூரிய பகவான் இணைகிறார். இவர்களுடன் இவர் இணைந்து பிளஸ் குருவினுடைய வீட்டிலே இந்த கனெக்ட் நடக்குது. குரு யாரு? புத்திரகாரகன். அந்த புத்திரகாரகன் சம்பந்தப்பட்ட அந்த குரு பகவானும் சுக்கிர பகவான் கலஸ்தரகாரகன் சம்பந்தப்பட்ட அந்த சுக்கிர பகவானும் பரிமாற்றம் அடையும் பொழுது திருமணம் சார்ந்த அந்த அமைவிற்கு புத்திரபாகியமாகப்பட்ட அந்த குரு பகவானுடைய புத்திரகாரனுடைய காரத்துவம், பூர்வ புண்ணிய வம்ச விருத்தி பிளஸ் புத்திரபாகிய சம்பந்தப்பட்ட இடத்திற்கு அதிபதி சூரியனும் இந்த கனெக்டிங் கம்பல்சரி புத்திரபாகியத்தை உருவாக்கக்கூடிய அருமையான அமைவு இந்த இடத்துல உண்டாகிடும். இந்த வருடம் தமிழ் வருடத்தை சொல்றேன் நான். இந்த தமிழ் வருடத்தில் அந்த வருடம் முடியும் பொழுது மாபெரும் மாற்றங்களை உருவாக்கக்கூடிய அருமையான அமைப்பு. இதுல தொழில் பிளஸ் வேலை சார்ந்த இடத்திற்கு அதிபதி தான் இந்த சனி பகவான். அப்போ ஒரு புறம் குடும்ப விருத்தி கிடைச்சிடும், மறுபுறம் தொழில் விருத்தி, தொழில் சார்ந்த விருத்தியை செய்யணும். ஒரு வேலையை ஒரு தொழில இருந்து இன்னொரு தொழிலை உருவாக்கணும், அதை டெவலப்மெண்ட் பண்ணணும், அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. அது மட்டுமல்ல, உங்களது வாழ்க்கையில நீங்க மேஷ ராசி அன்பர்கள் கடின உழைப்பாளிகள், உங்க உழைப்புக்கேத்த மேன்மைகள் இத்தனை காலமா உங்களுக்கு கிடைக்கல. ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு வழி பிறக்குமா, ஒரு மாற்றங்கள் உருவாகுமா, கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீருமா நினைச்சீங்கன்னா, 6 சத்துரு சம்பந்தப்பட்ட இடமும் 3ஆம் வீட்டிற்கு அதிபதியும் மீண்டும் 12ஆம் வீட்டில மறையும் பொழுது 6ஆம் பாவம்ன்றது உங்களுடைய எதிரிகள் சார்ந்த இடம், உங்களுடைய நோய் சார்ந்த இடம், உங்களுக்கு கடன் சம்பந்தப்பட்ட இடம். அது மீண்டும் ஒரு போய் மறையும் பொழுது என்ன நடக்கும்னா, இது எல்லாமே உங்களை விட்டு விலகிறதுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு உண்டான ஆப்ஷன் இந்த இடத்துல உருவாகும். எப்படின்னா சடனா ஒரு டேர்னிங் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. முயற்சிகளை பலப்படுத்தினால் ஏதாவது ஒரு அதிர்ஷ்டங்கள் ரீதியில ஒரு சில டேர்னிங், திடீர் திருப்பங்கள் உண்டாகி இருக்கும். உங்க வாழ்க்கையில நிறைய பேரை நீங்க சந்திச்சிருப்பீங்க. இவங்க இப்படி எல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க, அவங்க லைஃப்ல திடீர்னு பார்த்தா இன்னைக்கு எங்கேயோ இருக்கிறாங்கன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அது நீங்களா கூட இருக்கலாம், அந்த மாதிரியான அமைப்பு உங்களுக்கு கூட அமைஞ்சிருக்கலாம். அது உங்களுடைய ஜனன ஜாதகத்தையும் சற்று ஆராய்ந்து அதை சார்ந்த முடிவுகளை எடுத்தீங்கன்னா இது பெரிய லெவல்ல ஒரு சில திருப்பங்கள் சிலருக்கு உருவாகிடும். ஏன்னா வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். காத்து அடிக்கும் போது தூத்திக்கணும்னு சொல்லுவாங்க. இதுல குறிப்பா உங்களுடைய குடும்ப ஸ்தானாதிபதி போய் 12ல மறைஞ்சிடுச்சு, அப்ப குடும்ப சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருமா அப்படின்னு நினைச்சீங்கன்னா அப்படி கிடையாது. உங்க குடும்பஸ்தானமும் பிளஸ் 7ஆம் பாவாதிபதி 12ல் போய் உச்சம் பெற்று இருந்தாலும் அவர் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த sukiran பிளஸ் அந்த வீட்டிற்கு அதிபதி பரிமாற்றத்தில் இருக்கிறதுனால 100% குடும்பத்தில் சில திருப்பங்கள் உருவாகிடும். எப்படின்னா ரொம்ப நாளா குடும்பத்துல சண்டை சச்சரவு, குழப்பங்கள், இனம் புரியாத குழப்பங்கள், ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், என்னன்னே தெரியல, வீட்டை விட்டு வெளியில போய் வேலை செய்யற இடத்துல நிம்மதி இருக்கிற நிம்மதி கூட வீட்டுக்குள்ள வந்தாலே ஒரு குழப்பங்களாகவே இருக்கு அப்படின்ற ஒரு மன உளைச்சல் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இந்த நேரத்தில் ஒரு தெளிவு பிறக்கும். குறிப்பா மேஷராசி என்பவர்கள் பெண்கள் மனசுல பட்டது பட்டுன்னு பேசிடுவீங்க, அதே நேரத்துல வளைஞ்சு கொடுப்பீங்க. எவ்வளோ உங்களுக்கு உங்களை சுத்தி இருக்கிறவங்க எவ்வளவு உங்களை காயப்படுத்தினாலும் அதையும் தாண்டி அவங்களுக்கு நல்லது செய்யற மனசு உங்களுக்கு உண்டு. ஆனா எத்தனை காலமும் ஓடா தேஞ்சி பறக்க பறக்க பாடுபட்டும் இன்னைக்கு உங்க மனசுல நிம்மதி இல்லாம உங்க குடும்பத்துக்காகவும் உங்களை சார்ந்தவங்களுக்காகவும் உழைச்சு பாடுபட்ட உங்களை மத்தவங்க புரிஞ்சுக்கலையேன்ற ஒரு மன வருத்தம் உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பா குடும்பஸ்தானம் பலம் பெறுது, 7ஆம் இடம் பலம் பெறுது, குடும்பஸ்தானாதிபதியும் பலம் பெறுது. இவர்களுடன் இணைவு எங்கேன்னு பாத்தீங்கன்னா சனி பகவானும் லாபஸ்தானாதிபதியும் தொழில் சம்பந்தப்பட்ட இடத்திற்கு அதிபதியும் பலம் பெற்று பஞ்சமாதிபதியுடன் கனெக்ட் ஆகும் பொழுது என்ன ஆகும்னா ரொம்ப நாள் மன உளைச்சல், ரொம்ப நாள் மன வேதனைகள் நீங்கும். உங்களை விட்டு ரொம்ப நாளா பிரிஞ்சுட்டாங்க, அந்த பிரிவு என்னால தாங்க முடியல. உண்மையை சொல்லணும்னா மேஷராசி அன்பர்கள் பல பேருடைய வாழ்க்கையில இவங்க தான் நமக்கு எல்லாம் நினைச்சவங்களே உங்களை விட்டு விலகி போகக்கூடிய நிலைமைகள் எல்லாம் சந்திச்சவங்களுக்கு மீண்டும் அவர்கள் ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு நேரம் இதுல உருவாகும். ஏன்னா பஞ்சமாதிபதி இல்லையா, ஆசைகள், அதிர்ஷ்டங்கள், லட்சியங்கள் சார்ந்த இடம். அப்ப ரொம்ப நாள் லட்சியங்களை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். உங்களுடைய இலக்கை நீங்க அடைய போறீங்க. படிச்ச படிப்புக்கேற்ற உத்தியோகம் கிடைக்கும். அந்த உத்தியோகம் மட்டும் இல்லாம அது வெளிநாடு வரைக்கும் பெரிய இலக்கை அடைஞ்சு சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகக்கூடிய அமைவுகள் மேசராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். பூமி, சொத்து, வீடு சார்ந்த விஷயங்கள் கை கொடுக்கும். ஏன்னா இந்த மதிகாரகன் சந்திரனும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மேசராசிக்கு 4ஆம் பாவாதிபதி இல்லையா? அப்போ அந்த 4ஆம் இடம் பலம் பெறும் பொழுது உங்களுக்கு 100% வீடு கட்டுற வாய்ப்பு கிடைச்சா மிஸ் பண்ணிடாதீங்க. மேஷராசி அன்பர்களே, ஒரு புறம் உங்களுக்கு ஏழரை சனி தொடங்குதுன்ற ஒரு கட்டாயத்தில் இருக்கிறீங்க. இரண்டாம் சுத்தா இருந்தா பயப்பட வேண்டாம். முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணுங்க, ஒரு நல்ல இலக்கு அடைவீங்க. நிறைய பேர் வீடை கட்டிக்கிட்டு இருப்பீங்க, உங்களுக்குள்ள இனம் புரியாத ஒரு பயம். கடவுள் புண்ணியத்துல கரெக்டா கட்டி பினிஷிங் பண்ணி குடியேறிட்டா போதுன்ற அளவுக்கு கேட்ட பணம், கொடுத்த பணம், வரக்கூடிய லோன் கரெக்டா ப்ராசஸிங் போனா போதுமேன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். கண்டிப்பா கவலைகள் வேண்டாம், அழகா முடிச்சிருவீங்க. பட் கேர்ஃபுல், குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு வண்டி வாகனங்கள் போக்குவரத்து ரீதியில கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. வேலை செய்யற இடத்துல மட்டும் சற்று கவனத்தோட செயல்படுங்க. மத்தபடி எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம், சமாளிச்சுக்குவீங்க. சரராசி நீங்க. உங்களுடைய யதார்த்தம், உங்களுடைய நேர்மை, உங்களுடைய ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு உங்களை காப்பாத்தும். அது மட்டும் இல்ல, இந்த யதார்த்தத்தினால சில இடங்களில் தேவையில்லாத மன உளைச்சலையும் சந்திச்சிருக்கிறீங்க. இதற்கு மேல நீங்க சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் தான். அதுலயும் இந்த 2025வது வருடத்துல rahu, இந்த rahu வினுடைய அமைப்பு ஒரு நல்ல மேன்மையை அளிக்கக்கூடிய அளவுக்கு அடுத்தடுத்து மேன்மைகள் உண்டு. அதை பத்தி நம்ம அடுத்த காணொலியில உங்களுக்கு நான் சொல்றேன். அப்போ இந்த 5 கிரக சேர்க்கையால ஒரு தொழில், ஒரு மேன்மை, இது எல்லாமே ஏதாவது ஒரு விதத்துல ஒரு டேர்னிங் கிடைச்சிடும். அதே போல ரொம்ப நாள் கனவு நிறைவேறக்கூடிய வாய்ப்புகளா இது உங்களுக்கு அமையும். குறிப்பா வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள். ஏன்னா 12ஆம் பாவத்தில் இது நடக்குது. 12ஆம் பாவம்ன்றது தொலை தொடர்பு, வெளிநாடு, ஆன்லைன் சம்பந்தப்பட்ட பிசினஸ், அந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு டாப் லெவல்ல ஒரு மேன்மைகள் கிடைச்சிடும். சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு சடனா ஜாக்பாட் அடிச்ச எங்கேயோ இருந்து எங்கேயோ ஜம்ப் ஆயிடுவீங்க. அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு கிரகம் இரு கிரகம் இல்லை, 5 + 6 கிரகங்களுடைய அதாவது குரு பகவானுடைய தொடர்பும் அந்த இடத்துல உருவாகுது. அவரது பார்வையும் ஃபர்ஸ்ட் கிளாஸான இடத்துல விழுது. இது எல்லாத்தையும் கணக்கெடுத்து பார்த்தா உங்க லைஃப்ல இந்த நேரத்துல நீங்க சற்று கவனத்துடன் இந்த 2025 பிளஸ் 3வது மாதம் 29ஆம் தேதி இந்த சுழற்சி உருவாகுது. இதற்கு மேல் இந்த கிரக தொடர்ச்சிகள் ஆகப்பட்டது பாத்தீங்கன்னா சூரிய பகவான் அடுத்த ஏப்ரல் மாசம் 14ஆம் தேதி பெயர்ச்சியாகி உங்களுடைய ராசிக்கே வந்துருவார். அவர் அந்த இடத்துல உச்சம் பெறுகிறார். அது உங்களுக்கு மிகுதியான யோக பலன்கள் இந்த வருடத்தில், இந்த தமிழ் வருடத்தில் சித்திரை மாதத்தில் எடுத்து வைக்கக்கூடிய முதல் ஸ்டெப்பே உங்களுக்கு வெற்றிகரமான ஒரு ஸ்டெப்பா இருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த budhan பகவான் அதற்கு அடுத்தது உங்களுக்கு மே மாசம் 7ஆம் தேதி பெயர்ச்சி ஆயிடுவார். அவர் எங்க வராருன்னா உங்களுடைய ராசிக்கு ராசியிலேயே ஆதித்ய யோகம் அடையக்கூடிய தருணத்தில் அவர் வருகிறார். அதற்கு அப்புறம் பாத்தீங்கன்னா 3 கிரகங்களுடைய சேர்க்கை பாத்தீங்கன்னா கரெக்டா 18ஆம் தேதி உங்களுக்கு கழிச்சு 19ஆம் தேதி rahu கேதுக்கள் வந்து பாத்தீங்கன்னா சடனா உங்களுக்குரிய அந்த மேன்மைகள் லாபஸ்தானத்தை நோக்கி வந்துடும். அப்போ இங்க ஒரு மாபெரும் சுழற்சி உங்களுக்காக பாசிட்டிவான ஒரு அருமையான நிலையில இருக்கு. இந்த தமிழ் வருட பிறப்பு உங்களுக்கு பெரிய லெவல்ல ஆக்டிவா இருக்கு. அந்த வருடத்தில் இன்னும் என்னென்ன ஒரு அற்புதமான ஒரு நல்ல விதமான ஒரு அமைவுகள் உருவாகுதுன்றத அடுத்த காணொலியில் உங்களுக்கு நான் உங்களுக்கு விவரமா சொல்றேன். குறிப்பா பிள்ளைகளுடைய ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் சரி செய்யக்கூடிய நேரம். அவங்களுக்கு சடனா ரொம்ப நாளா ஒரு வேலை ரீதியிலேயோ இல்ல திருமண வாய்ப்புகள் வந்து பிரச்சனைகள் இருக்குன்னு நினைச்சீங்கன்னா அது சடனா கிளிக் ஆயிடும். மொத்தத்துல அதை சார்ந்த விஷயங்கள் இந்த நேரத்துல நீங்க வந்து ஒரு அருமையா கனெக்ட் பண்ணி சக்சஸ்ஃபுல்லா முடிக்கிற நேரம். ஆக மேசராசி அன்பர்களே, இந்த 5 கிரகங்களுடைய அமைவுகள் உங்கள் லைஃப்ல ஒரு டேர்னிங், ஒரு திருப்பம் இருக்கு. அதற்குரிய முயற்சிகளை பயன்படுத்திக்கிங்க.